Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால பதினாறு நிமிஷம் வரைக்கும் வருது. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே, அதாவது ஐநூற்றி முப்பது ரூபாயிலேருந்து ஆரம்பித்து எண்ணூற்றி எண்பது ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக உள்ள சில்க் சாரீஸ் கலெக்ஷன் வரைக்கும் வருஷப்படுத்தி அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கே அப்லோட் பண்ணியிருக்க சாரீஸ் கலெக்ஷனை எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும், அதாவது உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற புடவை ஐநூற்றி எண்பது ரூபா, இதை நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் ஐநூற்றி எண்பது ரூபா தான். இல்லை நீங்கள் வீட்டில் உட்காந்து ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணாலும் அதே ஐநூற்றி எண்பது ரூபா தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே ஷிப்பிங் ஃப்ரீயோடு கிடைக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாடல் சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கடைசியாக வந்து ஒன்பதாவதாக ஒரு uniform set saree collection upload பண்ணியிருக்கேன். அதாவது இந்த எட்டு மாடல்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் கலர்ஸ், என்னென்ன கலர் இருக்கோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு சேலை தான் வரைக்கும் தான் மேக்ஸிமம் இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவில் கடைசியாக ஒன்பதாவதாக அப்லோட் பண்ணியிருக்க சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீ. அதில் ஒரே கலரில் இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி சாரீ ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீஸோட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற நேரத்தில் கடையில் கூட சேல்ஸ் ஆகிருக்கலாம், ப்ரீ புக்கிங் கூட ஆகிருக்கலாம் இந்த வீடியோ அப்லோட் ஆகிற நேரத்தில். அதே நேரத்தில் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்குறவங்க மொதல் ஆறு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸு எப்படி எப்படி வந்திருக்கு, என்னென்ன கலரில் வந்திருக்குன்றத ஃபோட்டோ இமேஜஸாக வச்சுருக்கேன். ஸோ யாருக்காவது வீடியோ லென்த்தாக தெரியுதுன்னா மொதல் ஆறு நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு எந்த சாரியோட ஓப்பன் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த எந்த சாரியோட ஓப்பன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதோட கலர்ஸை நீங்கள் வருஷப்படி பார்த்துக்கலாம். நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நம்பர் கொடுத்துட்றேன். அதாவது ஓப்பன் வீடியோவில் பார்க்குற நம்பரை எந்த நம்பர்னு பார்த்துட்டு அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலுன்னு போட்டிருக்கல, இதோட ஓப்பன் வீடியோ பார்க்கும்போது இதில் இருக்க கலர்ஸ் பிடிச்சிருந்தா நாலு நம்பரில் இருக்க கலரை நீங்கள் வரிசையாக பார்த்துக்கலாம். தீபாவளி நேரம் புடவை கலெக்ஷனை பார்த்துட்டு நேரில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடையோட அட்ரஸ் கொடுத்துட்றேன். பட் வீடியோவில் இருக்கிற சாரீஸை எதிர்பார்த்து வராமல் வரும்போது நீங்கள் வரும்போது என்ன இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. கடையோட முகவரி வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் தெற்கு மாசி வீதியில் ஏகே அகமதுன்னு ஒரு பெரிய ஜவுளி கடை இருக்குது சந்துக்குள்ளே. ஆனால் அதே இன்னொரு பிரான்ச் வந்து இன்னர்ஸ் விற்கிற கடை வந்து பார்த்திங்கன்னா ரோஷன் பேக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்து சுதர்சனம் ஜவுளி ஸ்டோர்னு ஒரு வேஷ்டி கடையும், அதுக்கு அடுத்து காபான்னு ஒரு கடையும் இருக்கும். இந்த ஏகே அகமதுக்கும் காபாவுக்கும் நடுவில் ஒரு குட்டி சந்து போகும். அந்த சந்தில் மொத மாடியில் என்னோடய கடை இருக்குது.
கடை சின்ன கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அன்னன்னைக்கு என்ன புது மாடல் வருதோ அதை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்போம். கஸ்டமர் ஆகிய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலையாமல் பார்க்கிங் தேடி கஷ்டப்பட்டு பார்க் பண்ணிட்டு என் கடையில் முப்பத்தி ஏழு படி ஏறி வந்து என் கடைக்கு சாரீஸ் வாங்குறதுக்கு சிரமப்பட்டு வர்றதை விட வீட்டில் உட்காந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுன்றதுக்காக தான் அந்த சேனலே ஆரம்பித்தேன். அது நிறைய ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் வெளியூர் கஸ்டமர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா மதுரையில் இருக்கவங்க கூட டக்குன்னு வந்துடலாம். திண்டுக்கல், மதுரை சரௌண்டிங்கில் இருக்க தேனி இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து வர்றவங்க, அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து சென்னையிலேருந்து பார்க்குறவங்களுக்குலாம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற மூலமாக, அது போக வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச சாரீஸை காமிச்சு கொடுக்கறதுனால எல்லாருமே இப்போ ஆன்லைன் சேல்ஸை ரொம்ப அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனால நாங்கள் கடையில் வைக்கிற ப்ராஃபிட்டை விட ஆன்லைனில் ப்ராஃபிட்டை கம்மியாக கொடுத்து அதிகமாக டேர்ன் ஓவர் பண்ணி எங்களுடைய ப்ராஃபிட்டை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் யூடியூப்பில் எதுக்காக சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் எப்படி மூவ் ஆகுதுன்றது கஸ்டமர் ஒப்பீனியன் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா எடுக்கலாம். நான் யூடியூப்பில் சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணும்போது அந்த சாரீ நல்லாயிருக்கு, இந்த சாரீ எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு ஒப்பீனியன் சொல்லும்போது எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்யூச்சரில் அதே மாதிரியோ இல்லை இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து கஸ்டமர் ஒப்பீனியன் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். இதுவே நான் கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், கடையில் வர கஸ்டமர்ஸ் அந்த சாரீஸ் கலெக்ஷன் பார்க்கணும், அவங்களுக்கு அந்த சாரீஸ் பிடிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும். அது அப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்வர்சேஷனில் அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்றது டீட்டெயிலாக தெரியாது. இதே நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் போகிறோம், கஸ்டமர் வந்து அதிகமாக அந்த சாரீஸ் எந்த சாரீஸோட வீடியோஸ் அதிகமாக பார்க்குறாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோ கலெக்ஷன் நான் நிறையா அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக தான் யூடியூப்லேயே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். அதனால் கடையில் வர்றவங்களுக்கு அதிகமாக நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம், ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு யாரும் எங்களை தப்பாக எடுத்துக்க வேணாம். அப்படி ஏதாவது நீங்கள் இது நாள் வரைக்கும் நினச்சிருந்தா I am really sorry. ஏன்னா என்னோடய கடைக்கு வந்த கஸ்டமர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடியில் தான் சேரீ செக்ஷன் இருக்குது. அந்த ரெண்டாவது மாடி ஏறி வரும்போது கஸ்டமர்ஸ் எல்லோரும் வந்து இவ்வளோ மாடியிலே ஐயா கொண்டாந்து கடையை வச்சுருப்பேன்றது மாதிரி கொஞ்சம் யோசித்து சொல்கிறதுனால தான் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி நான் யூடியூப்பில் கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணுறதுனால என்னோடய கடையை வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து சீக்கிரமாக ரீச் கொண்டு போக முடியுது. என் கடையை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வந்து யூடியூப் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்றதுனால தான் நான் அதிகமாக யூடியூப் கலெக்ஷன் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பழைய கஸ்டமர்ஸ் ரெகுலராக எங்களுக்கு பத்து வருஷமாக சப்போர்ட் கொடுக்குற கஸ்டமர்ஸ்களுக்கும் என் கடையில் என்ன இருக்குன்றது தெரியும். அது போக புதுசாக ஏதாவது சாரீஸ் கலெக்ஷனோ டாப்ஸ் கலெக்ஷனோ வரும்போது நம்ம அப்லோட் பண்ணும்போது புதுசு புதுசாக கஸ்டமர்களை எங்களை உருவாக்கிக்கிறதுக்கு இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுருங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துக்கிற சாரீஸ் கலெக்ஷன் வந்து எட்டாம் நம்பர் வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க சாரீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் சாரீஸ் கலெக்ஷனு. இப்போ இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம பார்க்குற சாரீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா uniform set saree collection. Uniform set சாரினா அதாவது ஒரு செட் சாரீ ம ஒரு குழுவுக்கு இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி கட்டுறதுக்காக கொடுத்துருக்க சாரீ இது. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் சாரீ ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஷிப்பிங் ஃப்ரீ கொடுத்த மோஸ் chiffon saree, full work saree வந்து பார்த்திங்கன்னா சனா சில்க் மாதிரி சை சைனிங்காக இருக்கும். ஆனால் ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஃபேப்ரிக்கு. இதில் வந்து ஃபுல் எம்ப்ராய்டரி ப்ளஸ் வந்து காட்டன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ மோஸ்ட் ஃபேப்ரிக்ன்றதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஷிஃபானோட ஒரு வெரைட்டி. இந்த புடவையோட விலை ஐநூற்றி முப்பது ரூபா. தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் எல்லாமே சேர்த்து அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும் உங்களுக்கு எக்ஸஸாக கொரியர் சார்ஜ் தனியாக வரும். இதில் மொத்தம் ஆறு கலர் வந்திருக்கும். ஆறு கலரையும் ரெண்டு ரெண்டு பீஸாக நாங்கள் முதல்ல அப்லோட் பண்ணியிருப்போம். அதிலேருந்து ரேண்டமாக ஒரு கலரை செலெக்ஷன் பண்ணி அதோட ஓப்பன் வீடியோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா. இது வந்து கிராக்கிள் சாரீ. கிராக்கிள் சாரீனா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சாய் பல்லவி சாரீ வந்துச்சுல அந்த ஃபேப்ரிக் இது. ஃபேப்ரிக் ரொம்ப செம்ம ஒர்த்தான ஃபேப்ரிக்கு. சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க்கோடு வரும். இந்த சாய் பல்லவி சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வரும்போது, அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாரீஸ்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எயிட் சிக்ஸ்டி எயிட் எயிட்டி வரைக்கும் வந்துச்சு. ஆனால் சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் வரும். ப்ளவுஸ் வந்து வெறும் காட்டன் ப்ளவுஸ் தான் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலவரம் பார்த்திங்கன்னா அதே சாரீ, ஆனால் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ஒருத்தூரில் ஃபுல் ஒர்க்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Full and full stone work. அது போக வந்து பார்த்திங்கன்னா சனா ஃபேப்ரிக்கில் கிடைக்கும். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாஷ் தான். அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா சீரியல் ஆக்டர் ஸ்பெஷல் சாரீ. என்னோடய கஸ்டமர் ஒருத்தவங்க ஆலியா மான்சா சாரின்னு இது எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. அதனால் இந்த சாரீ கலெக்ஷன் எடுத்தேன். இது வந்து சில்க் காட்டன் சாரீ, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர்ஸ் தான் அதிகமாக வந்துச்சு. அந்த எல்லோ கலர்ஸ் அதிகமாக வர்றதுனால தான் சாரீ கலெக்ஷனை எடுத்தேன். காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லோவில் பிங்க் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து ரெண்டு விதமான எல்லோ அதிகமாக வரும். ஒன்று லெமன் எல்லோ, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டார்க் எல்லோ, மஞ்சள் எல்லோ. சாரி ரோல் ஆயிடுச்சு. அதாவது மஞ்சள் வரும்ல, அதில் வர்ற மாதிரி எல்லோ, ரெண்டு காம்பினேஷன் இதில் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க பார்டர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நாலாவது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பழையட்டான் சில்க். இந்த பழையட்டான் சில்க் வந்து நிறைய பேருக்கு தெரியும், பெங்களூர் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் இந்த சாரீஸ் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக அப்படியே இந்த சாரியில் வந்து அந்த இடையில இருக்க பிங்க் இல்லாமல் அப்படியே மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து கலர் மிக்சிங் பண்ணி அனுப்புகிறாங்க.
உண்மையை சொல்லணும்னா இந்த சாரீ வந்து ஆரம்பத்தில் பார்க்கும்போது எனக்கு இந்த சாரீ சுத்தமாக பிடிக்கல, என்னடா இது கலர் ஏதோ கொட்டி வச்ச மாதிரி இருக்குன்னு. ஆனால் ஒரு கஸ்டமர் எடுத்து கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த சாரியோட இது பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மேலோட்டமாக பார்க்குறத விட ஒரு தொங்க கட்டும்போது இந்த சாரீ வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்துறாங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி ப்ளவுஸு. அதனாலேயே இந்த சாரீ எடுத்தேன். இது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் எல்லாமே சேர்த்து, அதாவது ஃப்ரீயோடு சேர்த்து எழுநூற்றி முப்பது ரூபா தான். அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி சில்க் சாரீ. இதிலேருந்து வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி சில்க் தான். ஆனால் கோல்டன் ஜெரி, சில்வர் ஜெரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏற்கனவே வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டோம். இந்த சாரீ தான் ரொம்ப நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இந்த சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக ஒர்க்கில் சனா சில்கில் கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா சாரீக்கு ஏற்ற மாதிரி சனா சில்கில் ஒர்க்கோடு வந்துடும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இதில் வர ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரத்தில் நான் ஹோல்சேல் கேட்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா one sixty five plus G S T சொல்கிறாங்க. அப்படின்றப்ப அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கே அவ்வளோ கொடுக்கும்போது இந்த சாரியோடு சேர்த்து, அதாவது ஒரு அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவா மதிப்புள்ள ஒரு சாரியும் இந்த ப்ளவுஸும் சேர்த்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் ஷிப்பிங் ஃப்ரீயில் கிடைக்குதுன்றப்ப நல்ல பர்ஃபெக்டான காம்போ அது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க ஒவ்வொரு சாரீஸ்லேயும் ஒவ்வொரு விதமான ப்ளவுஸ் வரும். ஒரு சில சாரீஸில் சின்ன முந்தி வரும், ஒரு சில சாரீஸில் பெரிய முந்தி வரும். இதில் உள்பக்கம் வந்து பார்க்கும்போது லைட்டாக அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த உள்பக்கம் லைட்டாக ஷோ ஆகும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. இந்த ஒரு சில சாரீஸில் இருக்கிற மாதிரி ரொம்ப பிசுறாலாம் இருக்காது. அதனாலே எல்லோரும் இந்த சாரியை செலெக்ஷன் பண்ணி வாங்கலாம். இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா முந்தியில் மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வரிசையாக வந்து ஒவ்வொரு சாரீஸ்லேயும் அதோட ஓப்பன் வீடியோ போடும்போது அதோட பல்லு எப்படி இருக்குது, அதோட பார்டர் எப்படி இருக்குது, என்ன கலர் ப்ளவுஸ் வருது, ப்ளவுஸில் என்ன ஒர்க் இருக்குன்றது எல்லாத்தையுமே க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன். அதனால் வீடியோவை அப்படியே முழுசாக பார்த்துக்கிட்டே இருங்க. தீபாவளி நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஏன்னா வாய்ஸ் ஓவர் இல்லாமல் வீடியோ போட்டால் கஸ்டமர்ஸ் வந்து வாய்ஸோட வீடியோ போடுங்கன்னு சொன்னதுனால தான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன்.
எவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரீ, அதில் எட்டு கலர் வரைக்கும் இருக்கும். இந்த வீடியோவில் கடைசியாக நான் சொன்ன சாரீ தான் யூனிஃபார்ம் செட் சாரீ. அதாவது ஒன்பதாம் நம்பரில் ஒரு க்ரீனும் ஒரு ரெட்டும் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த க்ரீன் வேறு டிசைன், இந்த ரெட்டு வேறு டிசைனு, ரெண்டு வேறு வேறு மாடலு. இதில் வந்து ஒரே கலரில் எழுபத்தஞ்சி சேலை வரைக்கும் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. யாராவது ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி இந்த தீபாவளி நேரத்தில் ஒரே மாதிரி சேலை கட்டணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எப்போதும் போல் லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து எனக்கு அதிகமாகிட்டே போணுச்சுன்னா நான் சாரீஸில் அதிகமாக இன்னும் விலை கம்மியாக ப்ராஃபிட்டை ஃபுல்லாமே ரொம்ப குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன் தர முயற்சி பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னொரு வீடியோவில் சீக்கிரம் சந்திப்போம். Thank you very much friends.